ஹாய் ஹலோ வணக்கம். இங்கிலாந்துக்கு எதிரான மூணு போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடரில் இந்தியா விளையாட இருக்காங்க. இந்த மேட்ச்க்கான டீம்ல முன்னாடி பும்ராவோட பேரு சேர்க்கப்பட்டிருந்துச்சு. ஆனா இப்போ பிசிசிஐ வெளியிட்டிருக்க மாற்றப்பட்ட அணியில அவரோட பேர் நீக்கப்பட்டிருக்கு. அவருக்கு பதிலாக சுழற்பந்து வீச்சாளரான வருண் சக்கரவர்த்தியோட பேரு சேர்க்கப்பட்டிருக்கு. ஸோ இதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சாம்பியன் டிராஃபி தொடர்ல பும்ரா விளையாடுவாரா இல்லையா அப்படிங்கிற கேள்வி அதிகமா எழுந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சாம்பியன் டிராஃபி தொடர் பிப்ரவரி பத்தொன்பது அன்னைக்கு ஸ்டார்ட் ஆக இருக்கு. அந்த தொடருக்கான இறுதி அணியை பிப்ரவரி டுவெல்த்துக்குள்ள பிசிசிஐ சொல்லியே ஆகணும். இதுக்கிடையில தான் இங்கிலாந்து அணிக்கு எதிரான மூணு போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடரும் நடக்க இருக்கு. இந்த சீரீஸ்க்காக முன்னாடி அறிவிக்கப்பட்டிருந்த அணியில பும்ரா, முகமது சமி, ஹர்ஷித் ராணா மற்றும் ஹர்ஷ்தீப் சிங் அப்படின்னு சொல்லிட்டு நாலு வேகப்பந்து வீச்சாளர்களோட பேரு இடம்பெற்றிருந்துச்சு. ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரப்போ பும்ராக்கு முதுகுல வலி ஏற்பட்டிருந்தனால அவர் வந்து இந்த தொடர்ல விளையாடுறது குறித்து அதுக்கப்புறமா தான் முடிவு செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பிசிசிஐ ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. ஆனா பும்ராவோட பேர் இப்ப வந்து நீக்கப்பட்டிருக்கு. இது தொடர்பா பிசிசிஐ எந்த விளக்கமும் இது வரைக்கும் சொல்லவும் இல்லை. இதை அடுத்துதான் பும்ரா அடுத்து நடைபெற இருக்க சாம்பியன் டிராஃபி தொடர்ல விளையாடுவாரா இல்லையா அப்படிங்கிற கேள்வி அதிகமா கேட்கப்பட்டுட்டு வருது. இந்த அணியில ஏற்கனவே பார்த்தோம்னா ரவீந்திர ஜடேஜா, அக்சர் பட்டேல், குல்தீப் யாதவ், வாஷிங்டன் சுந்தர் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நாலு ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க. இப்போ வந்து வருண் சக்கரவர்த்தி ஃபிஃப்த் ஸ்பின்னரா சேர்க்கப்பட்டு இருக்காரு. சாம்பியன் டிராஃபி தொடருக்கு முன்னாடி இவங்க அஞ்சு பேர்ல யாராவது ஒரு சுழற்பந்து வீச்சாளர் கண்டிப்பா நீக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ பும்ரா விளையாடுவாரா இல்லையாங்கிற கேள்வி அதிகமா எழுந்துட்டு இருக்கு. பும்ரா விளையாடலன்னா என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க?
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganesan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.